குடிமக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்த போதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் நடக்காதென்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் ஜனாதிபதி உரையாற்றுகையில்,
කෘෂිකර්ම ඉඩම් පශු සම්පත් වාරිමාර්ග ධීවර හා ජල සම්පත් අමාත්‍යාංශය අපේ රටේ ජනතාවගේ ජන ජීවිතයත් එක්ක ඉතාමත් සමීප අමාත්‍යාංශයක්. අපේ රටේ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කරන්න, ඒ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කිරීමේදී කෘෂිකර්ම ඉඩම් මෙම අමාත්‍යාංශය තමයි විශාල කාර්යභාරයක් පැවරලා තිබෙන්නේ. අපි කවුරුත් දන්නවා අපේ රටේ සාමාන්‍යයෙන් ගත්තොත් කෘෂිකර්මාන්තය ධීවර කර්මාන්තයත් එක්ක බැඳුණු ආර්ථික ප්‍රභවයන් සහිත ජනතාවක් තමයි වැඩිපුර ඉන්නේ. එනිසා මේ අමාත්‍යාංශ මොනතරම් ප්‍රමාණයකින් අපි ඵලදායීතාවයෙන් යුතුව කාර්යක්ෂමතාවයෙන් යුතුව වැඩ කරන්න සමත් වෙනවද කියන එක මත තමයි ග්‍රාමීය දුප්පත්භාවය අපිට තුරන් කරන්න පුළුවන්ද බැරිද කියලා තීරණය වෙන්නේ. අපි කවුරුත් දන්නවා පසුගිය ජනාධිපතිවරණේ ඒ ඒ ජනවරමේ ස්වභාවය. අලුත් දේශපාලන ව්‍යාපාරයක් වෙත බිය නැතුව පුරවැසියන් බලයට ලබා දීමට ගන්න තීන්දුව. ඒක සාමාන්‍ය තීන්දුවක් නෙවෙයි, ටිකක් අධිෂ්ඨානශීලී බලාපොරොත්තු සහිත තීන්දුවක්. ඒ වගේ මේක ඇතුලේ කරුණු කීපයක් ගැබ් වෙලා තිබුණා. එකක් අපේ රටේ මේ දේශපාලන සංස්කෘතියට තිබෙන විරෝධය. අපේ රටේ දේශපාලන සංස්කෘතිය පොදු ජනතාවගෙන් දුරස් කරන ලද, පොදු ජනතාවගෙන් උඩින් ඉන්න ලද දේශපාලන සංස්කෘතියක් තිබෙනවා. ඒ නිසා ජනතාවගේ අභිලාෂයක් තිබෙනවා ජනතාවට උඩින් ඉන්න දේශපාලන සංස්කෘතිය වෙනස් විය යුතුයි කියලා.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க தூதுவர் தமது எக்ஸ் தளத்தில் இந்த சந்திப்பு குறித்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் மனித உரிமைகள் போன்ற விடயங்களில் இணைந்து பணியாற்றுவதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய ஒருமைப்பாடு, நீதி மற்றும் வெளிப்படையான நிர்வாகத்தை நோக்கிய இலங்கையின் முன்னேற்றத்திற்கு ஆதரவளிக்க அமெரிக்கா தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இதன்போது தெரிவித்துள்ளார். உலக மது ஒழிப்பு தினம் இன்றாகும். உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூன்று மில்லியன் மக்கள் மதுவால் இறப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் மது பாவனையால் நாளொன்றுக்கு ஏறக்குறைய ஐம்பது பேர் உயிரிழப்பதாகவும் வருடாந்தம் இருநூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் நோயாளர்களுக்காக அரசாங்கம் செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற டெங்கு ஒழிப்பு குழு கூட்டத்தின் நிறைவில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
கீழ்ப்பருவ பேச்சுக்காற்று மழை விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருப்பதனால் அதன் தாக்கத்தின் காரணமாக எங்களுடைய மாவட்டத்திலே டெங்கு தாக்கம் எதிர்வருங்காலத்திலே அதிகமாக இருக்கும் என நம்பப்படுகின்றது. ஏனெனில் ஒப்பீட்டளவில் கடந்த வருடத்திலே கூடுதலான அளவு டெங்கு தாக்கம் காணப்பட்டது. அந்த வகையிலே இன்று மாவட்டத்திலே நாங்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற சகல அரச திணைக்களங்கள், முப்படையினர் மற்றும் போலீசாருடைய ஒப்பு உதவியுடன் ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தோம். நிச்சயமாக மாவட்ட சுகாதார பிராந்திய சேவைகள் திணைக்களத்தினுடைய ஒரு பிரசன்டேஷன் நடைபெற்றது. டெங்கு பரவலை நாங்கள் எவ்வாறு தடுக்கலாம் என்று அந்த வகையிலே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அந்த வகையிலே இந்த மாதம் ஏழாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை மாவட்டத்தில் இருக்கின்ற சகல அரசு திணைக்களங்களும் தங்களுடைய வளாகத்தில் இருக்கின்ற டெங்கு பரவக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி அவற்றை இல்லாமல் செய்வது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ராஜிக விக்ரமசிங்க மற்றும் தஹம் சிறிசேன ஆகியோர் இன்று தாயக மக்கள் கட்சியில் இணைந்துள்ளனர். கொழும்பில் உள்ள அக்கட்சியின் தலைமையகத்தில் வைத்து அவர்கள் தாயக மக்கள் கட்சியில் இணைந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் பிரவேசித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜிகா விக்ரமசிங்க தாயக மக்கள் கட்சியின் கேகாலை மாவட்ட மற்றும் தெதிகம அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தஹம் சிறிசேன பொலனறுவை மாவட்ட தாயக மக்கள் கட்சியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த பாதுகாப்பு பிரதானிகளை சந்தித்துள்ளார். பாதுகாப்பு தலைமையக வளாகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா, ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதயனி ராஜபக்ஷ ஆகியோர் பாதுகாப்பு செயலாளரை தனித்தனியாக சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு செயலாளர் பதில் பொலிசுமா அதிபர் பிரியந்த வீரசூரியவையும் சந்தித்து சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். பாதுகாப்பு செயலர் பதவியேற்ற பிறகு சிரேஷ்ட அதிகாரிகளை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏழாம் திகதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றி அமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் அவர் அங்கு தங்கியுள்ள அனைத்து இலங்கையர்களும் தற்போது பாதுகாப்பாக இருப்பதாகவும் எதிர்காலத்தில் ஏதேனும் அபாயகரமான சூழ்நிலை ஏற்படின் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார திணைக்களத்துடன் இலங்கை புற்றுநோய் சங்கத்தின் மட்டக்களப்பு கிளை இணைந்து நடத்திய புற்றுநோய் தொடர்பான மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. புற்றுநோய்க்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைவோம் எனும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆர் முரளீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த விழிப்புணர்வு நடைபவனியானது மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் இருந்து ஆரம்பித்து மட்டக்களப்பு பிரதான பஸ் தரிப்பு நிலையத்தை அடைந்து அங்கிருந்து காந்தி பூங்காவை வந்தடைந்தது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் கலந்து கொண்டு சிறப்பித்ததுடன் சிறப்பு அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ஜகத் விஷாந்த், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கே கலா ரஞ்சனி உள்ளிட்ட சமூக தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பிராந்திய சுகாதார பணிமனை மற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்குவதற்கு நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும். கபட, பொறாமை, வெறுப்பு அரசியல் முறைமையில் இருந்து விலகி நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்கும் வேலை திட்டத்துக்கு செல்ல வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கொழும்பு கிழக்கு தேர்தல் தொகுதி கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் அங்கு உரை நிகழ்த்துகையில்,
මැතිවරණ කොට්ටාසේ පසුගිය ජනාධිපතිවරණයේදී අපි වෙනුවෙන් කැපකිරීම කරලා අපට දැවැන්ත ශක්තියක් ලබා දුන්නු මේ ආසනයේ සමාජික සමාජිකාවන් සියලුම දෙනාට අපට ඒ ශක්තිය ලබා දීම පිළිබඳව අපේ හෘදයාංගම ස්තුතිය අපි පුද කර සිටිනවා. බෙහෙවින් ස්තුතියි.
விஜயின் அறுபத்தொன்பதாவது படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பிரியாமணி நடிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. எச் வினோத் இயக்கும் இந்த படத்தில் நடிக்க உள்ள நடிகர்கள் குறித்து படத்தின் தயாரிப்பு நிறுவனம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட்டை வெளியிட்டு வருகிறது. அதன்படி விஜய் அறுபத்தொன்பது படத்தில் வில்லனாக பாபி தியோல் நடிக்கிறார்.
பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். அந்த வகையில் தற்போது படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன், பிரியாமணி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான விஜயின் லியோ படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் நடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை சமந்தா கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் நடிகர் நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி நான்கு ஆண்டுகளுக்கு பின் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இவர்களின் விவாகரத்துக்கு என்ன காரணம் என்று அடுக்கடுக்கான காரணங்கள் வெளியாகி வந்த நிலையில் பெண் அமைச்சர் கொண்டா சுரேகா சமந்தா நாக சைதன்யா விவாகரத்துக்கு கே டி ராமராவ் தான் காரணம் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த விவகாரம் தெலுங்கு வட்டாரத்தில் சர்ச்சைக்குள்ளான நிலையில் நாக சைதன்யாவின் தந்தையும் நடிகருமான நாகார்ஜுனா கொண்டா சுரேகாவின் இந்த பேச்சுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதில், உங்கள் அரசியலுக்காக சினிமா நடிகர்களின் வாழ்க்கையை பயன்படுத்தாதீர்கள், அடுத்தவர்கள் பிரைவசிக்கு மதிப்பு கொடுங்கள். பொறுப்பான பதவியில் இருக்கும் ஒரு பெண் இப்படி என் குடும்பம் பற்றி பொய்யான குற்றச்சாட்டு வைப்பது சரியல்ல. உங்கள் கருத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கோபத்தோடு ஒரு பதிவினை இட்டுள்ளார். குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துடன் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரசன்னா நடித்து வருகிறார். அதனை அவரே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரசன்னா தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த முறை அஜித் சாரின் படத்தில் நான் ஒரு அங்கமாக இருப்பது உண்மை. இது எனக்கு ஒரு கனவு. மங்காத்தா படம் தொடங்கி ஒவ்வொரு முறை அஜித் படம் அறிவிக்கப்படும் போதும் அதில் நானும் ஒரு அங்கமாக இருந்திருக்க வேண்டியது. ஆனால் பலரும் கூறுவது போல கிண்ணத்துக்கும் உதட்டுக்கும் இடையில் பல சறுக்கல்கள் இருக்கிறது. நான் குட் பேட் அக்லி படத்தில் அங்கமாக இருக்கிறேன். அஜித், ஆதிக், சுரேஷ் சந்திரா, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மற்றும் அஜித்துடன் நான் நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்ட அனைவருக்கும் நன்றி. இப்போதைக்கு வேறு எதுவுமே கூற முடியாது, அதற்கு மன்னிக்க வேண்டும். நான் முதல் சில நாட்கள் நடித்து விட்டேன் என்று அவர் கூறியிருக்கிறார். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்து வரும் இந்த படத்தினை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.